அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். தெய்வமே யோசுவா தன் முழு குடும்பத்தையும் திருமுன் அர்ப்பணித்தார். இஸ்ராயேல் மக்கள் தங்கள் வாழ்க்கை எந்த தெய்வத்தின் மேலும் அமைத்துக் கொள்ளட்டும். நான் உண்மையான ஒரு தெய்வத்தை உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். அந்த யாவே தெய்வம் நமக்கு செய்து வந்து வருகின்ற அற்புதமான அதிசயமான நிகழ்வுகளை கண்டார கண்ணும் இருக்கிறீர்கள். நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ இல்லையோ, நானும் என் வீட்டாரும் பின்பற்றுவோம் என உறுதியாய் கூறி குடும்பம் முழுவதற்கும் ஆசிரியரை பெற்றுக்கொண்டார். தாவீது அரசர் தன் முழு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுத்து ஆண்டவரின் ஆசியால் நிரப்பப்பட வேண்டும் என்று அவர் அர்ப்பணித்து தன் முழு குடும்பத்திற்காக ஜெபித்தவராக இருந்தார். சக்கேயுவின் மனமாற்றம் அவர் வீட்டுக்கு இரட்சணியத்தை கொண்டு வந்தது. யாயீர் என்ற தகப்பனின் விசுவாசம் மகளுக்கு ஆசீராய் மாறியது. கனானேய தாயின் விசுவாசம் மகளுக்கு சுகமாய் மலர்ந்தது. தகப்பனின் விசுவாசம் மகனுக்கு சாத்தானிடமிருந்து விடுதலையை பெற்றுக் கொடுத்தது. சீமோனின் விசுவாசம் மாமியாருக்கு நற்சுகம் கிடைக்கச் செய்தது. தாய் மரியாளின் விசுவாசம் கானா திருமண வீட்டார் ஆசீரை கொடுத்தது. ஆண்டவர், எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் உமக்கர்ப்பணிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் உண்மையான அன்பு, சமாதானம், குடும்ப ஜெபம் நிலைத்திருக்க நீரே எங்களை தொடர்ந்து வழிநடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.